வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். அதாவது சசிகலா அம்மையார் வந்து இன்னைக்கு தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. எப்பா, நடந்து நடந்து ஆகிப்போச்சு, பாஸ்ட் is past. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், நடக்க போறவை நல்லவையாக இருக்கட்டும். நானும் பார்த்தேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றத்தை தலையிடக்கூடாது அப்படின்னு போட்டு ஒதுங்கியே தான் இருந்தேன். ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. நடந்த பதினோரு தேர்தல்களுக்கு மேலே எல்லாத்துலேயுமே அதிமுக எடப்பாடி அணி தோல்வி. இனியும் தாங்க முடியாது. இனி எல்லோரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நேரம் வந்து விட்டது. அதனால் அதுக்கு வந்து ஏற்பாடை நம்ம பண்ணி ஆரம்பிச்சு போட்டு இன்னைக்கு தொண்டர்களுக்கு, அதிமுக தொண்டர்களுக்கு சசிகலா அம்மையார் வந்து லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. அதையெல்லாம் விட ரெண்டு வாரத்துக்கு முன்னால் ஓபிஎஸ் விலகிட்டார், பாஜக கூட்டணி விட்டு விலகிட்டார். இந்த நாளைக்கு வந்து செங்கோட்டையன் வந்து தன்னுடைய முடிவை அறிவிக்க போறார். எடப்பாடிக்கு எதிரான முடிவு. ஒரு அஞ்சாறு மாசமாகவே வந்து எடப்பாடிக்கு ஆப்போசிட்டாகவே நடந்து கொண்ட ஒரு விஷயம், இருவரும் முகம் பார்த்து கொள்ளாத விஷயம். கேட்டால் பேனர் போடலை, ஜெயலலிதா எம்ஜிஆர் பேனர் வந்து போடலை, எடப்பாடி பேனரை மட்டும் இவங்க பெருசாக போடுறாங்க, அப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா எதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்டு அவரே இறங்கி போயிடுறாரு. மற்றபடி வந்து குன்னம்பாளையம் அலுவலகத்தில் நாளைக்கு பத்தாயிரம் பேரை திரட்டி தன் பலத்தை நிரூபிப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கு. இப்போ அமமுக தினகரன் அறிவிச்சிட்டார். ஆமாம், நான் வந்து அந்த பாஜக கூட்டணி நான் விலகின்றேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டார். அதை நான் அதிக அதிகாரப்பூர்வமாக டிசம்பர் ஆறாம் தேதி அறிவிச்சோம், அது சொல்லிட்டார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த பக்கம் ஓபிஎஸ், இந்த பக்கம் நாளையிலிருந்து செங்கோட்டையன், நேற்றுலேருந்து அமமுக, அப்புறம் இருக்கக்கூடிய தன்னுடைய நிலைப்பாடை வச்சு சசிகலா அம்மையார் முடிஞ்சு போச்சு. இந்த நால்வரும் சேர்ந்த ஒரு திட்டமிட்ட கூட்டணியா இல்லை அதிமுகவுக்கும் எடப்பாடிக்கும் எதிரான ஒரு சதியா அப்படிங்கிறதான் இன்னைக்கு வரக்கூடிய காலங்கள் பதில் சொல்லு. என்றாலுமே கூட எடப்பாடி செய்த சதிகளுக்கு இவர்கள் செய்யக்கூடிய சதியெல்லாம் வந்து ஒரு பதிலடியாக இருக்க போகிறது அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. என்றாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கட்டாயமாக இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டு கூட்டணியெல்லாம் சேர்ந்து எடப்பாடி நசுக்கக்கூடிய சமயத்தை அதில் இணைந்திருக்கக்கூடிய பாஜகவும் நசுக்கப்பட்டு கட்டாயமாக அதிமுக என்ற ஒரு கட்சியை காணாமல் போகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படத்தான் போகிறது. அதையெல்லாம் விட பாஜக தனித்து விடப்பட்ட ஒரு விஷயமாக இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம். என்றாலுமே கூட இந்த கூட்டணி எந்த அளவுக்கு வெற்றி அடையும் அப்படிங்கிறது வரக்கூடிய காலங்களை கட்டாயமாக தெரியும். அது அமமுக கையில், ஓபிஎஸ் கையில், செங்கோட்டையன் மற்றும் சசிகலா அம்மையார் கையில் இருக்கிறது. நான்கு பேரும் சேர்ந்து ஒன்றாக தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக எடப்பாடி அவர்களை வீழ்த்திவிட முடியும். அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக இவர்கள் அமைப்பார்கள்.